ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல நாற்பத்தி எட்டாவது பாட்டு பார்க்க போறோம். என்று எழுந்து அருமறை முனிவர் யாரோடும் சென்று இரண்டு ஓசனை சேனை சூழ் சேர மன்றலம் குழலியர் நடுவன் மாதவ குன்றினை எதிர்ந்தனன் குவவு தோளினான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். என்று குவவு தோளினான் என்று நினைத்த திரண்ட தோள்களை உடைய அந்த ரோமபத மன்னன் சேனை சூழ் சேர எழுந்து நாற்பெரும் படையும் தன்னை சூழ்ந்து வர எழுந்து புறப்பட்டு அருமறை முனிவர் யாரோடும் அரிய வேதங்களை கற்ற முனிவருடன் இரண்டு யோஜனை சென்று இரண்டு யோஜனை தூரம் எதிர் சென்று மன்றலம் குழலியர் நடுவன் மணமும் அழகும் உடைய கூந்தலை உடையவர்களான அந்த பெண்களின் நடுவே மாதவ குன்றினை எதிர்ந்தனன். சிறந்த தவமலை போன்றவனாகிய கலைக்கோட்டு முனிவனை கண்டான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல என்று குவவு தோழினான் அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஏற்கனவே இந்த திரண்ட தோள்கள் அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். அதாவது நூத்தி எழுபத்தி எட்டாவது பாட்டுல எப்ப எப்படி தசரதன் ஆட்சி செய்யறான் அப்படின்னு தசரதனுடைய உயர்வை பாக்குற இடத்துல குன்றென உயரிய குவவு தோழினான் வென்றியம் திகிரி வெம் பருதியாமென ஒன்றென உலகிடை உலாவி மீமிசை நின்று நின்று உயிர்தோறும் நெடிது காக்குமே அப்படின்னு. அதுல நான் குவவு தோழினான்னு பார்க்கும் போதே நம்ம திரண்ட தோள்கள்ங்கிறது உயர்ச்சியை குடிக்கக்கூடிய ஓமையாகவும் நம்ம எப்பேற்பட்ட உயர்ந்த தன்மை கொண்டவன் அப்படிங்கிறதுக்கு ஓமையாகவும் அது உள்ளது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரிதான் இங்கேயும் ஆஹ் அதாவது கோவு தோழினான் அப்படின்னு இவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா அந்த ரோமபத மன்னனுடைய சிறப்பு அப்பேற்பட்டது அப்படிங்கிறத சொல்றதுக்காக. இதுல சூழ் சேர அப்படின்னு சேனை சூழ் சேர அப்படின்னா நான்கு விதமான ப படைகளும் இப்ப ராஜா வந்து பரிவாரத்தோட எல்லாரோடையும் சேர்ந்து தானே போவாரு, அந்த அதனால சூழ் சேர அப்படின்னு சொல்றாரு. பொதுவாவே நம்ம ஒரு இடத்து யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நம்ம வீட்டு வாசல் வரைக்கும் வந்து அவங்க வராங்க அப்படின்னு தெரிஞ்சாங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு வாங்க வாங்கன்னு சொல்றது கிடையாது, நம்ம வாசல் வரைக்கும் வருவோம். இன்னும் முன்னாடி காலத்துல அவங்க இன்னும் ரொம்ப தூரம் தள்ளி இருக்கும். வீட்டு வீட்டு வாசலுக்கும் வீட்டு உள்ள உள்புறத்துக்குமே நிறைய தூரம் இருக்கும். இவங்க வீட்டு தெருமுக்குக்கே வந்துருவாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் அந்த காலத்துல எல்லாம் ஊர் விட்டு ஊர் வராங்கன்னா இப்ப பஸ்ல வராங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கே போய் கூட நம்ம கூட்டிட்டு வருவோம்ல.
ஆஹ் ஊரு அவங்களுக்கு வழி தெரியும் தெரியாதுங்கிறது ரெண்டாம் பட்சம். இப்பதான் நம்ம வந்து ஜிபிஎஸ் போட்டு இங்க இருக்கு, நீங்க நான் லொகேஷன் ஷேர் பண்றேன் வந்துருங்கன்னு இப்ப நம்ம சொல்றோம். அப்பெல்லாம் அப்படி கிடையாது. பஸ்ல வழி தெரியுது தெரியலங்கிறதுக்கே இல்ல, அதுதான் மரியாதை முறை. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, பஸ் அந்த ஊருக்குள்ள அவங்க காலடி எடுத்து வைக்கிற இடத்துலயே அவங்க, அது வந்து ஊரோட எல்லையா இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம், பஸ் ஸ்டாண்டா இருக்கலாம், ரயில்வே ஸ்டேஷனா இருக்கலாம், ஏர்போர்ட்டா இருக்கலாம். அப்படி இல்ல, அவங்க வந்து அந்த இடத்துல இருந்தே அவங்கள ரிசீவ் பண்ணணும்னு நினைப்பாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் யாராவது ஒருத்தவங்களை ஆளையே வச்சு கூட்டிட்டு வரவும் சொல்லுவாங்க. ஆஹ் மாட்டு வண்டி கட்டி அல்லது ஏதோ ஒரு விதத்துல அவங்க அந்த ஊர்ல இருந்து வரணும் அப்படின்னா கூட ஒரு துணைக்கு ஒரு ஆழம். இன்னும் முன்னாடி காலத்துல அவங்க நடந்து வர்ற பாதையில ஏதாவது வந்து வழிப்பறி அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படிங்கறதுனால அவங்க இன்னும் ஒரு படி மேல போய் அவங்க இருக்கிற ஊருக்கே ஒருத்தரை அழைச்சு அவரை கையோட கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி அவரை வந்து பாதுகாப்பாகவும் கூட்டிட்டு வருவாங்க, அப்படியும் செய்வாங்க. அந்த மாதிரி இங்க கம்பர் என்ன சொல்ல வர்றாரு, இந்த பாட்டினுடைய கருத்து என்ன, அதாவது அவங்க பெண்கள்லாம் அவரை கூட்டிட்டு வராங்க, மழை பெய்யுது அப்படிங்கறத குறிப்பால் உணர்ந்து, சரி மழை பெஞ்சா கலைக்கோட்டு முனிவன் கண்டிப்பா இங்க வந்திருக்கணும் அப்படிங்கறதுனால ரெண்டு யோஜனை தூரம் இவர் முன்னாடி போய் படை இவங்களுடைய மற்ற முனிவர்கள் அமைச்சர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து இவரை கலைக்கோட்டு முனிவனை வரவேற்றார் அப்படிங்கறது தான் கருத்து. அதே மாதிரி அருமறை அப்படின்னு சொல்றாரு. வேதத்தை வந்து அரிய வேதம், அருமையான வேதம் எப்படி வேணா அர்த்தம் பண்ணலாம். ஆஹ் அடுத்தது மாதவ குன்று அப்படின்னு சொல்றாருல, அதாவது மாதவ குன்றினை எதிர்ந்தனன் அப்படின்னு கலைக்கோட்டு முனிவனா மாதவ குன்று அப்படின்னு சொல்றாரு. அது ஏன்னா குன்று போல அவர் வந்து ஒரு ஆஹ் ரொம்ப அவருடைய தோற்றம் குன்று போல்றது அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, இப்ப நம்ம திருக்குறள்ல கூட அடக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல நான்காவது குறள்ல நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது அப்படின்னு தான் திருவள்ளுவரும் சொல்றாரு. அப்படின்னா என்ன, அங்க ஒரு மனநிலை வந்து சமமா இருக்கக்கூடிய ஒரு ஆள், மேலைங்களையும் கீழையும் குதிக்காம ஒரு ஒரு ஆரவாரம் இல்லாம ஒரு நிலையா இருக்கக்கூடிய ஒரு ஆள் எதுக்கு சமம்? அவருடைய தோற்றம் மலைக்கு மலைக்கு நிகரானது, அப்பேற்பட்ட மாண்பும் உயர்ச்சியும் கொண்டது அப்படின்னு சொல்றாருல. அதனாலதான் இங்க குன்று தவக்குன்று அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நம்ம போன பாட்டிலேயே பார்த்தோம், அதாவது இது காமம், வெகுளி, களிப்பு இது எல்லாத்தையும் வெறுத்த முனிவன் அப்படின்னு. ஆக அவர் வந்து ஒரு ஒரு சாந்த நிலை, சமமான நிலையில இருக்கக்கூடியவர் தானே. அந்த நிலை கொண்டவருங்கிறதுனால மாதவ குன்று அப்படின்னு சொல்றாரு. எப்பேற்பட்ட பெண்களுக்கு நடுவுல அப்படின்னா அந்த திருப்பியும் இந்த மகளிர் வர்ணிக்கும் போது மன்றலம் குழலியர் நடுவன் அப்படின்னு. குழலியர் அப்படின்னா கூந்தல் கொண்டவர்கள். எப்பேற்பட்ட கூந்தல் கொண்டவர்கள்? மன்றல் அம், அம்முன்னா அழகுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அம்ஜுகம் அப்படின்னு.
அதே மாதிரி மன்றல் அப்படின்னா மனம் வீசக்கூடிய அப்படின்னு அந்த வார்த்தையும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பாட்டுல கம்பராமாயணத்துல அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. என்றனர் எடிர் உழந்து இறைஞ்சி ஏத்தலும் மன்றலம் துழவினான் வருந்தல் வன் வருந்தல் வஞ்சகர் தம் தலையறுத்து இடர் தனிப்பெண் தாரணிக்கு ஒன்று நீர் கேண் என உரைத்தல் மேயினான் அப்படிங்கிற பாட்டுல நீங்க வருந்த வருத்தப்படாதீர்கள் அப்படின்னு விஷ்ணு தேவர்களை பார்த்து சொன்னார் அப்படின்னு பாக்குற பாட்டுல விஷ்ணுக்கு என்ன அடை கொடுக்கிறாரு கம்பர்? மன்றலம் துளவினான், அப்போ மனம் வீசக்கூடிய அழகிய துளசி மாலை அணிந்தவன் அப்படின்னு பார்த்தோம்ல, அதனால மன்றல் அப்படின்னா மனம் வீசக்கூடிய அப்படின்னு பொருள். போன பாட்டு வந்து குலகச் செய்யுள்னு பார்த்தோம்ல, அது இந்த பாட்டோட தான் முடிவு முடிவு பெறுது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. என்று எழுந்து அருமறை முனிவர் யாரோடும் சென்று இரண்டு ஓசனை சேனை சூழ் சேர மன்றலம் குழலியர் நடுவன் மாதவ குன்றினை எதிர்ந்தனன் குவவு தோழினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.